Welcome to Aanmeega Kalvi channel. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு ராமாயண கதை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
நம்ம வாழ்க்கையில் எவ்வளவோ இன்பத்து துன்பங்களை சந்திச்சு வரோம். இன்பமோ சந்தோஷமாக ஏற்றுக்கிறோம், துன்பமாக இருந்தால் ரொம்பவே வேதனைப்படுறோம். இப்படி தான் நமக்கு இருக்கும் அப்படின்னு ஆதங்கப்படுறோம், பழி போடுறோம். இப்படியே விதி விதின்னு விதியேன்னு வாழ்கிறோம் அப்படின்னு சொல்கிறோம். வாழ்க்கையில் நடக்கிற எல்லா விஷயத்துக்கும் காரணம் விதிதானா? விதிப்படி தான் எல்லாமே நடக்குதா அப்படிங்கிறத பற்றி தான் ஒரு ராமாயண கதை மூலமாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த காணொளி தகவல்கள் நிறைய இடத்துல சில குறிப்புகளை சேகரித்து வச்சு திரட்டி ஒன்று சேர்த்து தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அதனால் இந்த வீடியோவை ஆரம்பத்துலேருந்து முடிகிற வரைக்கும் தொடர்ந்து விடாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு இது தெளிவாக புரியும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஆன்மீக கேள்வி சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். முன்னொரு காலத்தில் சோழ நாட்டை சிறப்பாக ஆட்சி செஞ்சுட்டு இருந்த மன்னன் தான் தர்மவர்ம சோழன். அவர் எந்த ஒரு முன்னறிவிப்புமே இல்லாமல் ஒரு நாள் தன்னுடைய பதவி, பொன் பொருள்னு எல்லாத்தையும் தன்னுடைய மகனுக்கே கொடுத்துட்டு அவனுக்கு முடிசூட்டிட்டு காட்டுக்கு தவம் செய்ய போகிறாரு. தவம்னா சாதாரண தவம் இல்லைங்க, பல வருடங்கள் அந்த தவ வாழ்க்கை போயிட்டு இருக்கு. அப்படி என்னதான் காரணம் அவர் ராஜ வாழ்க்கையை விட்டுட்டு வந்து இப்படி தவம் செய்கிறாரு அப்படின்னு தானே கேட்குறீங்க. அதுக்கு பின்னாடி ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்குது. அந்த கதை என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி பிரம்மா தன்னுடைய சத்தியலோகத்தில் விஷ்ணு பகவானை வச்சு வழிபடுறாங்க. விஷ்ணு பகவானை நோக்கி வழிபாடு செய்கிறாரு. அவரோட பிரார்த்தனையின் பலனா திடீர்னு பாற்கடலை சுற்றி இடி இடிக்குது. பலத்த காற்று, கொடிய மழைன்னு தொடர்ந்து கடலே தத்தளிச்சு பேரலை உருவாகுது. ஒரு கடலோட நடு ஒரு நீர்க்குமிழி போல மேலே ஏறி வருது. அட ஆமாங்க, பெருமாளுடைய பிரம்மாவோட வழிபாட்டை வேண்டி அதுக்கு பலனா சுயமா பெருமாள் பல் கொண்ட சிலையா கடலை கொப்பளிச்சுட்டு வெளியில வருது. தேவர்கள் கண்களிலும் அந்த கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுது. தேவர்கள் அத்தனை பேரும் பக்தி மலையில் திக்கு முக்காடி பெருமாள் கிட்ட சரணடைகிறாங்க. அந்த பெருமாள் பள்ளி கொண்ட உருவ சிலையை அப்படியே எடுத்து தன்னுடைய சக்தி லோகத்துல வச்சு தினமும் வழிபட்டுட்டு வர்றாரு. பார்த்தீங்கன்னா முப்பெரும் கடவுளான ஒருத்தரை இன்னொருத்தர் வழிபடுறதெல்லாம் எவ்வளவு பெரிய விஷயம் இல்லையா? சரி, இப்போ கதைக்கு வருவோம். அந்த சமயத்தில் தான் அயோத்தியின் சூரிய குலத்தை சேர்ந்த இஸ்வாகு அப்படிங்கிற மன்னன் ஆட்சி செஞ்சுட்டு வந்தார். இந்த இஸ்வாகு மன்னருக்கு ஒரு கவலை என்னன்னா, அவர் எந்த நேரத்திலும் ஆகாய மார்க்கமாக பயணிக்க முடியும். அதனால் ஈரேழு உலகத்தையும் சுற்றி பார்க்க விரும்பினார். இப்படி அவர் இடம்தான் பிரம்மாவுடைய சக்திலோக. அவர் போன சமயம் பிரம்மா பெருமாளை வழிபாடு செஞ்சுட்டு இருந்தார். விஸ்வ மன்னர் அந்த பெருமாளுடைய விக்கிரகத்தை பார்த்து பக்தியின் காரணமாக ஈர்க்கப்பட்டு அதை தன் கூடவே எடுத்துட்டு போகணும்னு நினைச்சாரு. ஆனால் அது எப்படி முடியும்? பிரம்மா கிட்ட அந்த பெருமாள் விக்கிரகத்தை கேட்கிறதுக்கு தயங்கிக்கிட்டே பிரம்மாவை பார்த்து மற்றதெல்லாம் பேசிட்டு அதை பற்றி மட்டும் கேட்காம வந்துட்டார். அப்படியே பூலோகத்தில் திரும்பி வந்துட்டார். ஆனால் அவருடைய மனம் அவர்கிட்டயே இல்லை. மனமெல்லாம் அந்த பெருமாள் சிலையிலேயே இருந்தது. இனிமேல் அந்த பெருமாள் விக்கிரகம் இல்லாமல் தன்னால் இருக்கவே முடியாது அப்படின்னு உணர்ந்தார். காட்டுக்கு போய் பிரம்மாவை நோக்கி கடுமையாக வந்து தவம் இருக்காரு. அவருடைய தவத்தினுடைய கனல் பிரம்மலோகத்தை போய் சேருது. அதை உணர்ந்த பிரம்மா இஸ்வாகுவுக்கு காட்சி கொடுத்து என்ன வரம் வேணும் அப்படின்னு கேட்கிறாரு. இவ்வளவு காலமாக தவம் செஞ்சு இஸ்வக மன்னருக்கு இதுதான் சரியான சமயம்னு தோணுச்சு. அதே கேட்கிறாரு. அதாவது தங்களுடைய சத்தியலோகத்தில் இருக்கிற அந்த பெருமாள் விக்கிரகம் தான் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்குறாரு. பிரம்மாவுக்கு இஸ்வக மன்னருக்கு விஷ்ணு பகவான் மேலே வச்சிருந்த பக்தி எந்த அளவுக்கு இருந்ததுன்னா புரிஞ்சது. அதுக்கு அடையாளமாக அந்த பெருமாள் விக்கிரகத்தை அவர்கிட்டயே கொடுத்துட்டார். அதை கையில் வாங்க இஸ்வகு மன்னருக்கு கொள்ளை ஆனந்தம். அப்படியே லயித்து போயிட்டார். அந்த விக்கிரகத்தை எடுத்துட்டு வந்து தன்னுடைய அயோத்தி நாட்டில் கரையும் நதிக்கரை பக்கத்தில் கோவில் கட்டி அதை வழிபாடு செஞ்சு மகிழ்ந்துட்டு வந்தார். இது இஸ்வாகு மன்னரோட மட்டும் முடியாமல் அவரோட சந்ததிகள் எல்லாம் தொடர்ந்து இந்த பெருமாள் விக்கிரகத்தை வழிபாடு செஞ்சுட்டு வராங்க. பல ஆண்டுகள் போகுது. இப்போ அயோத்தி ஆட்சி செஞ்சுட்டு இருந்த மன்னர் தசரதன் பயபக்தியோடு பெருமாளை வழிபட்டு செஞ்சுட்டு இருந்தார். ஒரு கட்டத்தில் இந்த விக்கிரகம் சூரிய வம்சத்தோட குலதெய்வமாகவே மாறிடுச்சு. இப்போ ராமருடைய கட்டம். ராமரும் இந்த பெருமாள் விக்கிரகத்தை தன்னுடைய தந்தையான தசரதனோட சேர்ந்து வழிபட்டுட்டு வராரு. நாட்கள் உருண்டோடுது. நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? ராமருக்கும் சீதைக்கும் மிதிலையில் கோலாகலமாக திருமண ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதன் காரணமாக இருக்கிற அத்தனை நாட்டுக்கும் அழைப்புதல் அனுப்பப்பட்டிருந்தது. அந்த அழைப்புதல் சோழ நாட்டை ஆட்சி செஞ்சுட்டு இருந்த தர்ம சோழன் கிட்டையும் வந்து போகுது. அழைப்புதலை ஏற்றுக்கொண்டு தர்மவர்ம சோழனும் மிதிலைக்கு போறாரு. ராமர் சீதை திருமணத்துக்கு கலந்துக்கிறாரு. திருமணம்னா அப்படி ஒரு திருமணங்க. பல நாட்டு மக்கள் ஒன்று சேர பல நாட்டு மன்னர்களும் அங்கே குவிஞ்சி இருக்க ராமருக்கும் சீதைக்கும் திருமணம் சிறப்பு நடந்து முடிந்தது. திருமணம் முடிஞ்ச கையோடு அயோத்தியில் விருந்து ஏற்பாடு. ராமரும் சீதையும் அயோத்திக்கு வராங்க. கூடவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா முக்கிய மன்னர்களும் விருந்தில் கலந்துக்கிறாங்க.
தர்மவர்ம சோழரும் ஒருத்தர் வந்தவங்க எல்லாரையும் தசரதர் நேராக உங்களுடைய குலதெய்வமான அந்த பெருமாள் விக்கிரகத்துக்கிட்ட கூட்டிகிட்டு போங்க, அங்கே வழிபாடு நடக்குது, அந்த வழிபாட்டு கலந்துக்கிட்டா தர்மவர்ம சோழன் அந்த பள்ளிக்கொண்ட பெருமாள் விக்கிரகத்தை பார்த்து அப்படியே சொக்கி போயிட்டாரு. ஆமாங்க, இந்த விக்கிரகம் நம்ம சோழரையும் விட்டு வைக்கல. பக்தியில் உள்ள முருகி கண்களில் தானாகவே நீர் பெருக்கெடுத்து ஓடுது. அந்த விக்கிரகத்தை தன் கூடவே எடுத்துட்டு போயிடணும்னு நினைச்சாரு. அது முடியும் என்ன, முடியுமா என்ன? அதுவும் புதுசாக திருமணமான தம்பதிகளுக்கு பரிசு கொடுக்கிற இடத்துல இருந்துக்கிட்டு அவங்க கிட்ட இந்த பரிசை கேட்கவா முடியும்? தன்னுடைய ஆசையை அப்படியே வெளிக்காட்டாம அங்கிருந்து கிளம்பி வந்துட்டாரு. வர வழியெல்லாம் அவருடைய கவனம் விக்கிரகம் மேலேயே தான் இருந்தது. அவரால் ஒழுங்கா ஆட்சி செய்யக்கூட முடியலை. அதனால் மொத்தமாக நாட்டை தன்னுடைய மகன்கிட்ட ஒப்படைச்சு விக்கிரகத்தை வேண்டி பெருமாளை நோக்கி காட்டில் தவம் செஞ்சுட்டு இருக்காரு. இப்போ புரியுதா? கதையோட ஆரம்பத்தில் சொன்னேன் இல்லையா, இவர் எதுக்காக தவம் செய்கிறாருன்னு பார்ப்போம் அப்படின்னு. சரி, இவரோட தவத்தின் பலன் நிறைவேறதா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க இந்த காலனியை தொடர்ந்து பார்க்கலாம். இதற்கிடையில தான் ராவணன் சீதையை கடத்தினது. ராமர், சுக்கிரவன், அனுமன் முதலான வானர படைகளோடு உதவிகளாக முக்கியமாக ராவணன் உடன் பிறந்த தம்பியான விபீஷணன் உதவியோட ராவணனை தோற்கடித்து சீதையை மீட்டுட்டு அயோத்திக்கு புஷ்பக விமானத்தில் வந்து சேர்றாங்க. அயோத்திக்கு வந்ததுக்கு அப்புறம் ராமர் தனக்கு சீதையை காப்பாற்ற உதவி செஞ்ச அத்தனை பேருக்கும் பரிசு கொடுக்குறாரு. அனுமனுக்கு ஒரு பரிசும் சுக்கிரீவனுக்கும் இன்னொரு இப்படியே கொடுத்துக்கிட்டே வராரு. இப்போ விபீஷணனுக்கு கட்டம் வருது. ராமர் விபீஷணன் பார்க்கிறார். தன் மேலே கொண்ட அன்பான தன்னுடைய அண்ணனையே தனக்காக எதிர்த்து போராடிய விபீஷணனுக்கு ஏதாவது பெருசாக பரிசளிக்கணும் அப்படின்னு நினச்சி தோணுச்சு. அதன் விளைவாக சந்ததி சந்ததியாக குலதெய்வமாக வச்சு வழிபட்டுட்டு இருந்த பள்ளிக்கொண்ட பெருமாள் விக்கிரத்தையே எடுத்து விபீஷணனுக்கு பரிசளிக்கிறாரு. ராமர் ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, விபீஷணனுடைய மனசு எப்படி இருந்திருக்கும்? அவரோட மனசு அப்படியே ஆனந்தத்தில் கூத்தாடுது. அந்த ஆனந்தத்துக்கு எல்லையே இல்லாமல் சந்தோஷத்தில் திக்குமுக்காடு. தன்னுடைய வாழ்க்கையில் இதுக்கு அப்புறம் இதை விட பெருசாக எதுவுமே கிடைக்க போறதில்லை. தன்னுடைய பிறவி பலனை அடைஞ்ச நிம்மதியில் விபீஷணன் ராமருக்கு நன்றி சொல்லிட்டு சபையோர் அத்தனை பேருக்கிட்டையும் இருந்து விடைபெற்று அந்த விக்கிரகத்தை பயபக்தியோடு தலைமேல சுமந்து ஆகாய மார்க்கமாக இலங்கையை நோக்கி பயணிக்கிறார். இதெல்லாம் சரி என பெருமாள் விக்கிரகம் விபீஷணனுக்கு போயிருச்சா? அப்போ இதையே நினச்சி பல ஆண்டுகள் தவம் செஞ்சுட்டு இருந்த நம்ம தர்மவர்ம சோழனுடைய நிலைமை என்னாச்சு? விக்கிரகத்தை எடுத்துட்டு ஆகாய மார்க்கமாக பயணிச்சுட்டு இருக்கிற விபீஷனுக்கு சந்தியாவதனம் செய்யக்கூடிய நேரம் வந்துச்சு. ஆகாய மார்க்கமாக பயணிச்சுட்டு இருந்தா இல்லையா? அப்படி அவர் பயணிச்சுட்டு இருக்கும் இடம் என்னன்னா காவிரி நதிக்கரையும் அதை சுற்றி இருந்த காடுகளும் தான். அந்த சோழ தேசமும் அதில் பாயிர காவிரி நதியும் அதை சுற்றி இருக்கக்கூடிய இயற்கை வளத்தையும் பார்த்து அதன் மேலே அதிகமாக மனசை பறிகொடுத்த விபீஷணன் தான் சந்தியாவந்தனம் செய்யறதுக்கு இதை விட சரியான இடம் வேறு எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லி அங்கேயே கீழே இறங்குறாரு. கீழே இறங்கினவர் ஒரு கணம் கூட யோசிக்காம தன் தலை மேலே சுமந்துட்டு வந்த பெருமாள் விக்கிரத்தை அப்படியே காவிரி ஆற்றங்கரையில் இறக்கி வைக்கிறாரு. வச்சுட்டு சந்தியாவந்தனம் எல்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் அந்த விக்கிரகத்தை எடுத்துட்டு போறதுக்காக தூக்குறாரு. என்ன ஒரு ஆச்சரியம்! அவர் அந்த பெருமாள் விக்கிரத்தை அசைக்க கூட முடியலை. அதை உணர்ந்த அவர் தன்னுடைய பலத்தையும் திரட்டி முயற்சி செஞ்சு மறுபடியும் தூக்க பார்க்குறாரு. ஆனால் அது அப்படியே பலன் இழந்து போயிருச்சு. விபீஷனுக்கு பயத்தில் இதயம் விட்டு விட்டு துடிக்குது. எங்கே தன் கைக்கு எட்டுனது தனக்கு கிடைக்காம போயிடுமோ அப்படின்னு கலங்குறாரு. தானாகவே கண்களில் இருந்து கண்ணீர் வருது. அப்படியே மண்டியிட்டு அமர்ந்து பெருமாளை பிரார்த்திக்கிறாரு. இது என்ன சோதனை பெருமாளே, நீ என் கூட வரமாட்டியா அப்படின்னு அழுது புலம்புற அவரோட அந்த அழுகை கூக்குரல் பெருமாளுக்கு தெரியாமலேயா இருக்கும்? ஆமாங்க, பெருமாள் விபீஷணன் கிட்ட ஒரு அசரீரி மூலமா பேசுறாரு. ஆரம்பிக்கிறாரு. விபீஷணா, என்னுடைய இந்த விக்கிரகம் இங்கேயே இருக்கட்டும். இது தர்மவர்ம சோழனுடைய தவத்தின் பயனுக்காக நான் கொடுக்கக்கூடிய வரம். இதை கேட்ட விபீஷணனுக்கு பேரடி தலையில இருந்த மாதிரி இருந்தது. அதுக்கு விபீஷணன், பெருமாளே, உன்னையே நினைச்சி உன்னை சுமந்து உனக்கு என்னுடைய நாட்டில் கோயில் கட்ட உன்னை தினமும் வழிபாடு செஞ்சு உனக்குள்ள என்னை தொலைக்க இருந்த எனக்கு இப்படி ஒரு ஏமாற்றமா? உன்னுடைய பாதம் பட்டு இலங்கையும் என்னுடைய மக்களும் அடைய போகக்கூடிய பலனும் அப்படின்னு எதுவுமே இல்லையா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு பெருமாள் சொல்கிறாரு, பக்தா, நான் தர்மவர்ம சோழனுடைய ஆணைப்படி இந்த காவிரி தேசத்தில் கரை பக்கத்தில், அதாவது உன்னுடைய தேசமான இலங்கையை நோக்கி தான் அருள் பாலித்து இருக்கிறேன், நன்மை செய்வேன் அப்படின்னு சொல்லி அந்த அசரரி குரல் அப்படியே மறைஞ்சிருச்சு. அடுத்த நொடி காட்டில் தவம் செஞ்சுட்டு இருந்த தர்மவர்ம சோழனுடைய கண்கள் திறந்தது. அவரால் இப்போ உணர முடிஞ்சது, நான் நினைச்சதை கிடைச்சிருச்சு புரிஞ்சுக்கிட்டாரு. தன்னுடைய மனம் போன போக்கிலே வராரு பெருமாள் விக்கிரகம் இருக்கிற இடத்தை தேடி. இங்க என்னடா ஆனால் விபீஷணர் பெற்ற தாயா பிரிஞ்ச குழந்தை எப்படி அழுமோ அதே மாதிரி மன வருத்தத்தோடு விபீஷணர் அழுதுகிட்டு பெருமாளை மறுபடியும் வணங்கிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாரு. இப்படி தேடி வந்த தர்மவர்ம சோழன் காவிரி நதிக்கரையில் இருக்கிற விக்கிரகத்தை பார்த்து பரவசம் அடைகிறாரு. எல்லையில் ஆனந்தம் இருக்காதா? என் பல வருட தவம் நிறைவேறின சந்தோஷம். அப்படியே அங்கேயே பள்ளி கொண்ட பெருமாளுக்கு கோவில் அமைச்சு வழிபட ஆரம்பிக்கிறார். காலப்போக்கில் அவருடைய சந்ததிகளும் வழி வழியாக பின்பற்றி வராங்க. இருங்க இருங்க, இந்த கதையை நான் வேற மாதிரி ஒரு நிமிஷம் இருங்க. இந்த கதையை நான் வேற மாதிரி கேள்விப்பட்டேனே, அப்படிதானே நினைக்கிறீங்க? வாங்க கொஞ்சம் அப்படியே பின்னாடி போய் பார்க்கலாம். விபீஷணன் ஆகாய மார்க்கமாக பெருமாள் விக்கிரத்தை தலையில சுமந்துட்டு காவிரி நதிக்கரை கிட்ட இறங்குற சமயம் அந்த பெருமாள் சிலையை அங்கேயே இருக்கும்படி செய்ய விநாயகர் ஒரு சிறுவனா உருவெடுத்து அங்கே நிற்கிறாரு. சத்தியாவதனம் செய்ய கீழே இருக்க விபீஷணர் இந்த விக்கிரகத்தை கீழே வைக்க மனமில்லாமல் தான் சந்தியாவந்தனம் செஞ்சுட்டு முடிக்கிற வரைக்கும் அந்த சிறுவன் கிட்ட கொடுத்து தரையில வைக்காம தூக்கி பிடிக்கணும் அப்படின்னு கேட்டுட்டு தன்னுடைய சந்தியாவந்தனம் பூஜைக்கு கிளம்புறாரு. இதுதான் சமயம்னு பார்த்த விநாயகர் அந்த விக்கிரகத்தை காவிரி நதிக்கரையிலேயே வைக்கிறாரு. சந்தியாவந்தன கடமையை முடிச்சிட்டு திரும்பி வந்த விபீஷனுக்கு பேரதிர்ச்சி. ஆமாங்க, பெருமாள் விக்கிரகம் தரையில் இருக்கிறதை பார்க்கிறாரு. உடனே அந்த சிறுவன் மேலே கோவப்பட்டு திட்டி அந்த விக்கிரகத்தை தன் கையால் அப்படியே தூக்க முயற்சிக்கிறார். ஆனால் அவரால் தூக்கவே முடியல. இதனால் கோபப்பட்டு அந்த சிறுவனை கொட்டுறதுக்காக கையை ஓங்குறாரு. இதை பார்த்து அந்த சிறுவன் உருவத்தில் இருக்கக்கூடிய விநாயகரை தப்பிக்கிறது மாதிரி அந்த காட்டில் இருந்த மலையை நோக்கி ஓடுறாரு. அவரை கொட்டுறதுக்காக கோபம் கொண்டு பின்னாடியே துரத்திக்கிட்டு விபீஷணனும் ஓடுறாரு. ஒரு கட்டத்தில் மலை மேலே போகும்போது ஒரு பாறையில் அந்த சிறுவன் மோதி அடிபட்டு காயம் ஏற்பட்டுருச்சு. அந்த காயத்தோட விநாயகர் வேகமாக ஓடி அந்த மலை ஏறி அமர்ந்திருக்கிறார். அந்த சிறுவன் கிட்ட நெருங்கின விபீஷணன் கொட்ட கையை ஓங்கின சமயம் விநாயகரா காட்சி கொடுக்கிறாரு. அது விநாயகர்னு தெரிஞ்ச விபீஷணனுக்கு பேரதிர்ச்சி. ஐயையோ, விநாயகரையே கொட்ட கையை ஓங்கிட்டோமே அப்படின்னு வருத்தப்பட்டு விநாயகர்கிட்டயே அதுக்கு பாவ மன்னிப்பு கேட்கிறாரு. அதுக்கு விநாயகர் சொல்றாரு, என்னை கொட்ட ஓங்கின கையை நீயே உன்னுடைய தலையில் கொட்டிக்கோ, அதுதான் இதுக்கான விமோசனம்னு சொல்லிட்டு விநாயகர் அங்கிருந்து மறைஞ்சிட்டாரு. அந்த இடம் தாங்க உச்சி பிள்ளையார் கோவில். இதே இடத்துல தான் போன ராமாயண காணொலியில் ராவணன் விநாயகரை சதுர்த்தி வந்த இடம்னு சொல்ல இருப்பேன். புராணங்களில் குறிப்பு இருக்குது. சரி, உச்சி பிள்ளையார் கோவில் பல்லவர் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டது. அங்கே இருக்கிற விநாயகர் சிலையில் தலையில் காயம் இருக்கிற இப்படியும் பார்க்கலாம். சரி, இப்போது கதைக்கு வருவோம். காலப்போக்கில் காவிரி ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுது. தர்மவர்ம சோழன் கட்டின கோயில் மூழ்கடிக்கப்பட்டது. பல காலமாக இந்த கோவில் இருக்கிற இடமே யாருக்கும் தெரியாமல் போயிருது. தர்மவர்ம சோழன் வழியில் வந்த கிள்ளி வளவன் அப்படிங்கிற மன்னர் ஒரு நாள் காட்டுக்கு வேட்டையாட போகிறாரு. வெகு நேரமாக வேட்டையாடின களைப்பில் ஒரு மரத்தடியில் இளைப்பாறுறாரு. அப்போது அந்த மரத்துக்கு மேலே இருந்து ஒரு குரல், ஆமாங்க, மரத்தில் ஒரு கிளி அமர்ந்து இவர்கிட்ட பேச ஆரம்பிக்குது. அது என்ன சொல்லுச்சுன்னா, இந்த மாதிரி உங்கள் மூதாதையர் தர்மவர்ம சோழன் தவம் இருந்த பயனாக கிடைச்ச பெருமாள் விக்கிரகம் அது இப்போது மூழ்கடிக்கப்பட்டு இருக்குது அப்படின்னு எல்லா கதையும் சொல்லி கிள்ளி வளவனை தன் கூடவே விக்கிரகம் மூழ்கடிக்கப்பட்ட இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. கிள்ளி வளவன் தன் கூடவே ஒரு படையை கூட்டிகிட்டு போகிறாரு. அந்த இடத்தை தோன்றாங்க. உள்ள பெருமாள் விக்கிரகம் மீட்கப்பட்டது. அங்கே இருக்கிற அத்தனை பேருக்கும் ரொம்ப சந்தோஷம். இதுக்கப்புறம் கிள்ளிவளவன் மிகப்பெரிய கோவிலை அங்கே உருவாக்குறாரு. அந்த கோவில் தாங்க ஸ்ரீரங்க பெருமாள். இந்த ரங்கநாத சுவாமி கோவில் தான் 108 வைணவ திருத்தலங்களில் முதல் திருத்தலம். சோழ நாட்டினுடைய திருப்பதி இந்த சுவாமி கோவில் தான். பூலோகத்தினுடைய வைகுண்டம்னு சொல்லுவாங்க. இந்த அதிசயமே 7 என்ற எண்ணு தான். ஏன்னா எல்லாமே 7 தான் அமைஞ்சிருக்கும். 7 மதில்கள், 7 தாயார்கள், 7 உற்சவம், 7 திருவடி சேவைன்னு எல்லாமே 7 என்ற எண்ணால் தான் அமைஞ்சிருச்சு. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்க விமானத்தை 24,000 அடி அளவுக்கு சுற்றி எங்கே இருந்து அமைச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா, முக்தி நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொன்னாலை, அதாவது இந்த விமானம் ஓம் அப்படின்ற பிரணவ வடிவில் தான் எழுந்தருள் இருக்கிறது. விமானத்தில் அமுத கிண்ணத்தோடு பரசுவாசுதேவர் காட்சி அளிக்கிறார். அந்த அமுத கிண்ணம் மெல்ல மெல்ல அவர் வாயை நோக்கி நகர்ந்து போகிறதாகவும், எப்போ அது அவருடைய வாயில் பக்கத்தில் போய் சேருதோ அப்போது இந்த உலகம் அழிஞ்சிரும் அப்படின்னு நம்பிக்கை இருக்குது. இந்த கோவிலுடைய பெரிய அதிசயம் அசையும் கொடிமரம், கல் கொடி மரம். நம்ம விழுந்து வணங்கி கொடிமரத்தை உயர்ந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த கொடிமரம் அசைகிறது மாதிரி தெரியுமாம். அப்படி அந்த கொடிமரம் அசைகிற மாதிரி தெரிஞ்சுதுன்னா இறைவன் நம்முடைய வேண்டுதலை ஏற்றுக்கிட்டாரு அப்படின்னு தான் பெரிய நம்பிக்கை. 11ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு மிகச்சிறிய மகானான ஸ்ரீ ராமானுஜருடைய உடல் 900 ஆண்டுகள் கடந்தும் இந்த திருக்கோயில் பதப்படுத்தப்பட்ட நிலையில தான் வச்சிருந்தாங்களாம். அவருடைய திருமேனியில் இன்னமும் தலைமுடி, கைநகம் அது எல்லாத்தையுமே வளர்ந்து இருக்கிறதை பார்க்கலாம். இதை விட இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த கோவிலில் பள்ளி கொண்டுள்ள ரங்கநாத சுவாமி காலணிகள் கொஞ்சம் கொஞ்சமாக தேஞ்சிக்கிட்டே வருமாம். அந்த தேய்மான காலணிகளை திருக்கொட்டாரம் அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வச்சிருக்கிறதை இன்னமும் பார்க்கலாம். பகவானுடைய காலணிகள் செய்யறதுக்காகவே காலம் காலமாக தனித்த தொண்டர்கள் இருக்காங்க. அதில் அதிசயம் என்னென்னா, 2 காலணிகள் வெவ்வேறு ஊரில் இருந்து செஞ்சு கொண்டு வந்தாங்க. ஆனால் அது ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்கும். 6 மாதங்களுக்கு ஒரு முறை ரங்கநாதர் திருப்பாதத்தில் இருந்து அந்த காலணிகளை கழற்றுவாங்க. அப்போது அது பயன்படுத்தின மாதிரியே தேய் மாமா. அதுதான் ரொம்பவே பெரிய அதிசயம். இப்பேற்பட்ட ரங்கநாத சுவாமியவே விபீஷணர் தான் சுமந்துட்டு வந்தார். இந்த சுவாமிக்கு விபீஷணர் மிகவும் விலை உயர்ந்த வைரக்கண்களை பதைச்சி வச்ச காலப்போக்கில் அது திருடு போயிருச்சாம். இதை விட இன்னொரு அதிசயம் என்னன்னா, அங்கே இருக்கக்கூடிய நெற்கதிர்கள் கிட்டத்தட்ட 20 அடி விட்டமும் 30 அடி உயரமும் கொண்ட 5 பிரம்மாண்டமாக நெற்குதிர்கள் அங்கே இருக்குது. இதில் மொத்தம் 1500 டன் அளவுக்கு நெல்லை வச்சுக்க முடியுமா? இது வரைக்கும் எந்த காலத்துலையும் இது மாதிரி இருந்ததே கிடையாது. அதுதான் அதனுடைய பெருமை. இதனால இன்னொரு அதிசயம் என்னென்னா, என்ன விரிவடைஞ்சு கொடுக்க முடியும் பார்த்தீங்க அப்படின்னா, மனிதனாக ராமர் அவதாரம் எடுத்திருக்காரு. மகாவிஷ்ணு தான் அவர். ராமர் முடிவு கட்டியிருக்காரு. விபீஷணனுடைய தான் அந்த விக்கிரகம் போய் இருக்கு. அவர் முடிவு பண்ண மாதிரியே விபீஷணன் கிட்ட தான் அந்த விக்கிரகம் போச்சு. ஆனால் பாற்கடலில் மகாவிஷ்ணு எழுந்தருள் இருப்பவே அது தர்மவர்ம சோழனுக்குத்தான் போய் சேரணும் அப்படின்னு விதி இருந்திருக்கு. அதனால தான் தர்மவர்ம சோழனுடைய கண்களுக்கு அந்த விக்கிரகம் தென்பட்டது. அது தனக்கு வேணும் அப்படிங்கிறது தீராத தவம் இருந்து விக்கிரகத்தை முயற்சியோடு என் நேரமும் அந்த விக்கிரகத்தை பத்தியே யோசித்து கடைசியில் விதிப்படி அவருக்கே வந்து சேர்ந்தது. என்னதான் மனித அவதாரத்தில் இருக்கக்கூடிய ராமர் முடிவு பண்ணி விபீஷணன் கிட்ட கொடுத்தாலும் விதிப்படி அது யார்கிட்ட போய் சேரணுமோ அங்கே தான் போய் சேர்ந்தது. அதே மாதிரி தாங்க எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு ஆசையாக இருந்தாலும் சரி, அது நமக்குன்னு நிறைவேறணும் கிடைக்கணும்னு இருந்தால் கிடைச்சே தீரும். திரைப்படத்தில் சொல்கிற மாதிரி தான் கிடைக்கிறது கிடைக்காம இருக்காது, கிடைக்காம இருக்கிறது கிடைக்காது. இதுக்கு பேரு தாங்க விதின்னு சொல்லுவாங்க. சில விஷயங்கள் கிடைக்கலனா அதுக்கு விதி மேலே பழியை தூக்கி போடுறோம். ஆனால் விடாமுயற்சியும் அதீத நம்பிக்கையும் பெயர் தான் விதி. தர்மவர்ம சோழன் எப்படி தனக்கு அந்த விக்கிரகம் வேணும்னு தன்னுடைய நாட்டையே விட்டுட்டு கடும் தவம் இருந்தாரோ, அந்த தவத்தின் பலனாக அவருக்கு அந்த விக்கிரகம் எப்படி கிடைச்சதோ அதே மாதிரி தான் நமக்கு ஒரு விஷயம் வேணும்னா அதை நோக்கி விடாமல் செயல்பட்டோம்னா அது நம்மளுக்கு கிடைச்சே தீரும். இந்த காணொளி உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேங்க. அதனால நமக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா நம்ம அந்த விஷயத்து மேலே எந்த அளவுக்கு தீவிரமாக இருக்கிறோமோ, எந்த அளவுக்கு அந்த விஷயத்தில் நம்ம நம்பிக்கையோட எல்லா செயல்களையுமே செய்கிறோமோ, அந்த அளவுக்கு அந்த செயலாக இருக்கட்டும், அதனுடைய நம்மளுடைய நம்பிக்கையாக இருக்கட்டும், நம்மளுடைய எண்ணங்கள், இதுவே நம்ம நினச்சது நம்மக்கிட்ட கிடைக்கிறதுக்கான ஒரு வழிவகை செய்யும். என்னதான் விதி அந்த பொருள் வேற ஒருத்தர்கிட்ட தான் போகணும்னு உருவாகும் போதே இருந்தாலும், இடைப்பட்ட காலங்களில் அவங்களுடைய எண்ணங்கள்னாலே சில காலமாச்சும் அவங்கக்கிட்ட அந்த பொருள் போய் சேர்ந்தது. அப்போது நம்ம ஆசைப்பட்டது நமக்கு வேணும் அப்படின்னா நம்மளுடைய விதியையும் தாண்டி விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்னு சில விஷயத்த நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, விதி அந்த பொருள் வேற ஒருத்தருக்கு தான் போய் சேரணும்னு விதியே இருந்தாலும், நம்மளுடைய மதியினால், கடின உழைப்புனால, நம்மளுடைய எண்ணத்தினால, நம்மளுடைய செயல்பாட்டுனால, நம்மளுடைய தவத்தினால அந்த பொருளை நமக்கு சொந்தமாக்கிக்க முடியும். நேர்மையாக எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம பண்ணும்போது கண்டிப்பாக விதியை மதியால் வெல்லவும் முடியுங்க. அதனால நம்மளுடைய செயல்பாடும் நம்மளுடைய எண்ணமும் நேர்மையாக இருக்கும் பட்சத்தில், அதாவது நம்ம ஒரு பதவிக்கு ஆசைப்படுறோம் அப்படின்னா அந்த பதவிக்கு தேவையான உடல் உழைப்பு, அதே மாதிரி முயற்சி, நேர்மையான வழியில் இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக நமக்கு அதுக்கான ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறது நம்மளை தேடி வரும். அதுவே நம்ம குறுக்கு வழியில் போயிட்டு அந்த பதவியை அடையணும்னு நினைக்கிறது, குறுக்கு வழியில் போயிட்டு அதை மற்றவங்ககிட்டருந்து பிடுங்கணும்னு நினைக்கிறது, இப்படி பண்ணோம் அப்படின்னா நமக்கே அது அமையணும்னு விதி இருந்தால் கூட அது கடைசி வரைக்கும் நமக்கு நிலச்சி நிற்காது. அதனால எந்த ஒரு செயலையும் நேர்மையோடையும் உண்மைத்தன்மையோடவும் நம்ம செயல்பட்டோம் அப்படின்னா நம்ம ஆசைப்பட்டது, நம்ம நினச்சது நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.